ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது.
ரெண்டு பேருமே பிடிக்கும். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரக குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஐந்து கரத்தினை யானை முகத்தோனை இந்தின் இளம்பெறை போலும் வீச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. எனது தாய் திரு நாட்டிற்கும் என்னை ஈன்றெடுத்த பெற்றோர்களுக்கும் நான் வணங்கும் குருமார்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று அருமையான ஒரு கருத்தரங்கம் ஏற்கனவே சொல்லிட்டாரு. இருபத்தி ரெண்டு ரெண்டு சந்திரன் ரெண்டு சந்திரன் சேர்ந்தாவே பிரம்மாண்டம், ராகுனுடைய அறிகுறி. நாலு ராகுனுடைய அறிகுறி பிரம்மாண்டமாக இருக்கும். அதனுடைய தாக்கம் இன்றைக்கி கூட்டம் அதிகம். இந்த அரங்கில் கூட்டம் அதிகம், போதா குறைக்க வெயிலும் அதிகம். இந்த ரெண்டுமே இன்றைக்கி அதிகம்தான். இந்த அதிகமான இடத்துல வந்து என்னுடைய சின்ன கருத்தை பதிவு செய்யணும். பெரிய கருத்தை பதிவு விடுறதுக்கு நேரம் இல்லைன்னா கூட ஒரு சின்ன கருத்தை நான் சொல்லணும். பொதுவாக நமக்கு வந்து திசைகள் இருக்குது. அந்த திசைகள் வந்து சூரிய திசை ஆறு, சந்திரன் திசை பத்து, செவ்வாய் ஏழு, புதன் பதினேழு, குரு பதினாறு, சுக்கிரன் இருபது, சனி பத்தொன்பது, ராகு பதினெட்டு, கேது ஏழு. இதில் ஒரு வேடிக்கை என்ன தெரியுமாங்க? அப்பா சூரியன் ஆறு வருஷம், தாய் சந்திரன் பத்து வருஷம். பத்து ஆறு சேர்ந்தா எவ்வளோ வந்து பதினாறு. அது குருவுடைய திசை. போதா குறைக்க அதே மாதிரி இன்னும் விசித்திரமான பேச்சு, சுக்கிரன் மனைவி இருபது வருஷம், தாய் சந்திரன் பத்து வருஷம். இவங்க ரெண்டு பேர்த்துக்கு ஏற்படுற பிரச்சனையில் செவ்வாய் மாட்டிக்கிட்டு முடிக்கிற பாருங்க கோபத்தில், அது ஏழு வருஷம். மொத்தம் வந்து கே கேட்டிங்கன்னா முப்பத்தேழு வருஷம். சனியும் ராகியும் கூட்டி பார்த்தீங்கன்னா முப்பத்தேழு வருஷம் வரும். இந்த ரெண்டுமே சேர்ந்தா தான் குடும்பம். இது எல்லாம் சேர்ந்து தான் குடும்பம். இந்த மாதிரி குடும்ப திசை மாதிரி நமக்கு வ வாஸ்துவில் வீடு கட்டும்போது வாஸ்துவில் வந்து எந்த பக்கம் திசையில் வீட்டு வாசகால் வைக்கலாம் அப்படின்னு எல்லாருடைய மனசுலையும் இருக்கும். பொதுவாக நெருப்பு ராசிகள் இருக்கிற திசைகள் மொத்தம் மூணு, சிம் மேசம், சிம்மம், தனுசு. இவங்களுக்கு வந்து கிழக்கு பார்த்த திசை இருக்கும். அதே மாதிரி ரிஷபம், ரிஷபம், கன்னி, கும்பம், இது மூணு மகரம், இது மூணுமே தெற்கு பார்த்த திசை. அதே மாதிரி ஒவ்வொரு திசைக்கும் இருக்கும். மிதுனத்துக்கு மேற்கு, துலாத்துக்கு மேற்கு, கும்பத்துக்கு மேற்கு. கும்பம் வந்து சனி பகவானுடைய இருக்கும். கும்பம் வந்து சனி பகவான் மேற்கு திசை நோக்கி இருப்பார், அதனால இருக்கும். அதே மாதிரி வந்து மீனம் வடக்கு திசையில குரு பகவான் இருப்பார். அதே மாதிரி மீனம், கடகம், விருச்சகம் இந்த மூணு பேர்த்துக்கும் வடக்கு திசை. பொதுவாக இந்த ராசிக்காரங்க இந்த திசையில வந்து நிலகால் வாசகால் வைத்தா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இதுலேயும் வந்து ராசிப்படி வச்சா நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக அது மட்டும் பார்க்கக்கூடாது. ஒரு வீடு அப்படின்னாவே மனைன்னு அர்த்தம். மனை வெற்றி பெறணும்னா அந்த வீட்டில் பெண்களால் மட்டும்தான் முடியும். அதுக்கு தான் ஆண்டவன் அப்பயே தமிழ் எழுதி வச்சிருப்பான். மனை வி வீணா வெற்றி, மனைவியினால அந்த வீடு வெற்றி பெறணும்னு சொல்லிதான் மனைவியுடைய ராசி அவங்களுடைய யோகாதிபதி ராசி எந்த இடத்துல இருக்குதோ அதை பார்த்து தான் அருகால் வைக்கணும். அந்த மாதிரி அருகால் வச்சா அந்த வீடு மிகவும் சிறப்படையும். அந்த வகையில் பார்த்தா பன்னெண்டு ராசி லக்கணத்தாரர்களுக்கு சரம் ராசி இருக்கிறவங்க நாலு பேர் அந்த லக்கணக்காரங்க மேசம், கடகம், துலாம், மகரம். இவங்க நிற்க இருக்கிற இடத்தினுடைய திசையில வந்து வாசல் வைக்கணும். அப்படி இல்லாட்டி அந்த சரராசிக்கு பதினோராம் இடத்து அதிபதி பாதகாதிபதி அந்த இடத்துல தயவு செய்து யாரும் வைக்கக்கூடாது. இந்த பத பதினோராம் இடம் வந்து சரராசிக்கு பதினோராம் இடம் பாதகாதிபதி கண்டிப்பாக வைக்கக்கூடாது. அதே மாதிரி சிரம் ராசியினர் ரிஷபம், சிம்மம், விருட்சகம், கும்பம் இந்த ராசிக்காரங்களுடைய திசையிலையும் கண்டிப்பாக வைக்கக்கூடாது. அதோட இவங்களுக்கு ஒன்பதாம் இடம் பாதகாதிபதி, சிரம் ராசிக்காரங்களுக்கு ஒன்பதாம் இடம் பாதகாதிபதி அவங்க இருக்கிற திசையிலையும் கண்டிப்பாக வைக்கக்கூடாது. அதே மாதிரி உபயம் ராசி லக்னத்தாரர்களுக்கு வந்து மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த ஏழாம் இவங்களுக்கு வந்து ஏழாம் இடம். இந்த ஏழாம் இடத்து நிற்கிற திசையிலையும் வாசகால் வைக்கக்கூடாது. இது இல்லாமல் இருந்துச்சுன்னா வாசகால் நல்லாயிருக்கும். சரி, அப்படி வாசகால் எங்கே தான் வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாருடைய ராசிக்கும் நாலாம் இடம் வந்து யோகாதிபதி, அந்த யோகாதிபதி திசை பார்த்து வைக்கணும். சரம் ராசிக்காரர்களுக்கு யோகாதிபதி யார் யாருன்னு கேட்டிங்கன்னா கடகம், துலாம், மகரம், மேஷம் இந்த ராசிக்காரருடைய திசை வந்து இவங்களுக்கு யோகாதிபதி. இந்த இடத்துல வாசல் வைக்கலாம். ஒன்று வீட்டினுடைய பத்திரம் யார் பேரில் இருக்குதோ அவங்களுடைய ராசிக்கு வைக்கணும். இல்லாட்டி அவங்களுடைய மனைவி பேரில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வைக்கலாம். ஆனால் பிள்ளைங்க பேரில் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. அதே மாதிரி சிரம் ராசிக்காரங்களுடைய ராசிகள் ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம், இந்த நாலு பேர் இருக்கிற இடத்துல வைக்கலாம். அதை விட்டா வேறு எங்கேயும் வைக்க வேணாம். இந்த ராசியை பார்த்து தயவு செய்து வச்சிங்கன்னா இன்னும் ராசி நல்லா இருக்கும். அதே மாதிரி உபய ராசிக்காரர்கள் மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இவங்க இருக்கிற திசையிலையும் வாசகால் வச்சோம்னா அந்த வீடு மகாலட்சுமிக்கு உண்டான வாசம் செய்கிற வாசம். அதனால் தயவுசெய்து இதை புரிஞ்சு, ஏன்னா உங்களுக்கு டைம் டேபிள் நான் கொடுத்துட்டேன், இது எப்படி நீங்கள் வாஸ்து பார்க்குறப்ப வீட்டு ராசிக்காரங்க அந்த மாதிரி பார்த்துக்கலாம். இல்லை முடியல, நான் ஏற்கனவே வீடு கட்டிட்டேன், என்ன செய்யலாம் அப்படின்னா, தூங்கி ஏந்திரிக்கிறப்ப கட்டில விட்டு ஏந்திரிக்கிறப்ப க தன்னுடைய கட்டை விரல வலது காலை ஊனி வச்சு அந்த திசையை நோக்கி நமக்கு பிடிச்சமான இஷ்ட தெய்வங்களை கும்பலாம், வலது உள்ளங்கை கும்பலாம், கண்ணாடியை பார்க்கலாம், மனைவியை பார்க்கலாம், மக்களை பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம இருந்துட்டோம்னா வீட்டுக்கும் நல்லா ராசி இருக்கும். அதே மாதிரி பலம் தரும் வாஸ்து குறிப்புகள், இது ஏற்கனவே மத மீட்டிங்கில் சொல்லிருப்போம், பட் இருந்தாலும் இன்றைக்கே சொல்லிக்கிறோம். வீட்டுக்கு தலைவாயில்ல வாசம் வாரம் ஒரு தடவையாவது மஞ்சள் குங்குமம் பூசி வீட்டை வந்து குங்குமம் போட்டு வச்சோம்னா கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி வரும். அந்த வாசனையை வந்து ஏற்கனவே ஐயா சொல்லிட்டாங்க. வீட்டுக்கு உண்டான மங்கள வாசனமான பொருட்களை வச்சு ஊதுபத்தி, சாம்பிராணி, சாம்பிராணி வந்து இங்கே கம்ப்யூட்டர் சாம்பிராணியை விட நெருப்பில் வந்து சாம்பிராணி போட்டு தூங்கினோம்னா இன்னும் ரொம்ப ஐஸ்வர்யம் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி வாசனைகளை போட்டு வீட்டுக்கு செஞ்சோம்னா மிக மிக ராசியாக இருக்கும். அதே மாதிரி வீட்டுக்குள் நுழையும் போது வாசப்படிக்கு மேலே உள்ள உள்பக்கம் உட்கார்ந்துருக்கிற மாதிரி மகாலட்சுமி படத்தை வச்சோம்னா நம்ம வீட்டை விட்டு மகாலட்சுமி வெளியே போக மாட்டாங்க. அந்த மாதிரி படத்தை பார்த்து கண்டுபிடிச்சி வைங்க. அதே மாதிரி வீட்டில் சிங்கம், புலி, கரடி இதெல்லாம் வாங்கி பொம்மைகள் வாங்கி வீட்டில் வச்சோம்னா நமக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும். வீட்டை விட்டு வெளியே போகிறப்ப இதுக்கு வந்து மிருகங்களுக்கு உண்டான தெய்வங்கள் வந்து நம்ம வீட்டை கண்டிப்பாக பாதுகாப்பாங்க. அந்த மாதிரி வைத்து கொள்வது மிக மிக நல்லது. அதே மாதிரி வீட்டில் கண்ணாடியில் நம் முகத்தை பார்க்கும் பொழுது தலை மட்டும் பார்க்குற மாதிரி இல்லாமல் முழங்கால அளவுக்கு கீழே தெரிகிற அளவுக்கு கண்ணாடி பதிச்சு, அதுவும் வடக்கும் கிழக்கும் திசையில் வச்சு நம்ம கண்ணாடி பார்த்து முகம் கழுவி வா பொட்டிக்கிட்டு வச்சோம்னா நமக்கு மங்களகரமான விஷயங்கள் நடக்கும். அதனால் அதையும் கடைபிடிக்கணும். அதே மாதிரி வீட்டினுடைய வலதுபுறத்தில் மரங்கள் மற்ற செடிகள் வளர்க்கும் போது பொதுவாக அதிர்ஷ்டம் தரும் உள்ள மரங்களை காட்டிலும் சற்று உயரமான மரங்கள், அதாவது மேற்கு பக்கமும் தெற்கு பக்கமும் வீட்டை விட உயரமான மரங்கள் வளர்க்கணும். வீட்டை விட தாழ்வான மரங்கள் கிழக்கு பக்கமும் வடக்கு பக்கமும் வளர்த்து வந்தால் நல்லது. அதுவும் வேப்ப மரம் கிழக்கு பக்கமும் வேப்ப வடக்கு பக்கமும் வளர்த்து வந்தோம்னா மரத்துக்கு வேப்ப மரத்துக்கு ஒரு விதமான ஒரு காற்று, ஆக்சிஜன் காற்று அதிகமாக உள்ளே கொடுக்கும். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் இல்லை, வடகிழக்கு ப காற்று தான் நம்ம அதிகமாக காற்று அடிக்குது. அந்த காற்று வீட்டுக்குள்ளே வந்தால் நல்லது. எப்படி துளசி மரம் வீட்டுக்கு நம்ம வச்சு பிராணவாயு அதிகமாக வர வைக்கிறோமோ அந்த மாதிரி வேப்ப மரமும் மிக மிக நல்லது. வீட்டுக்கு வேப்ப மரம் வைக்கிறது வைங்க.
எந்த காரணத்தை கொண்டும் வீட்டுக்கு முன்னாடி தென்னை மரமோ பனை மரமோ வளர்க்கக்கூடாது. அதை தவிர்க்கிறது பார்த்துருங்க. அடுத்தது, வீட்டை விட்டு நம்ம வெளியே போகிறப்ப தெய்வங்கள், புஷ்பம், பெரியவர்கள் இவர்களை வந்து எதுக்கால வர மாதிரி இருந்தால் கூட ரொம்ப நலங்கிட்டு போங்க, வணங்கிட்டு போங்க. எந்த காரணத்தை கொண்டும் பெரியவங்களை அவமதிக்காதீங்க. குருஜி ஏற்கனவே சொல்லிட்டார் ஐயா, ஃபஸ்ட்டு வந்து தானுங்கிற அகந்தை இருக்கக்கூடாது. அந்த அகந்தி இல்லாமல் சரி சமமாக பழகி எல்லாத்துக்கும் சிரம் தாழ்ந்து வணக்கம் வச்சுக்கினவே கடவுள் மேலிருந்து பார்ப்பாரு. அந்த உண்டான மரியாதை நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் பெரியவங்களை மதிக்க கற்றுக்குவோம், சிறியவங்களுடைய வார்த்தை கேட்டு கற்றுக்குவோம். அடுத்தது, தேக்கு மரத்திலான லட்சுமி வாசம் பதிந்ததால் தேக்கு மரத்தில் வா வட்ட கதவு, மேஜை, கட்டில் செய்யலாம். பொதுவாகவே வம்சாவிருத்தி அதிகமாகிறதுக்கு தேக்கு மர கட்டில் அதிகமாக பயன்படுத்தலாம். அதேமாதிரி தேக்கு மரத்தில் விபூதி பெட்டின்னு சொல்லுவாங்க. பழைய காலத்தை கேட்டிங்கன்னா விபூதி பெட்டி இருக்கும். அந்த பெட்டியை செஞ்சு வச்சு சுத்தமான விபூதி போட்டு வச்சு, ஏற்கனவே நாங்கள் முத பாட்டில் படித்தோம், ஒரு அச்சாரம் அவங்களுக்கு வசி வசின்னு ஒரு மந்திரம். அந்த தகடு செம்பு தகடில் எழுதி உள்ளே வச்சு திருநீர் கொட்டி நெத்தியில் வச்சிங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஆகாயத்தில் மிதக்கிற மாதிரி இருக்கும். உண்மையாலுமே அதை நீங்கள் அனுபவிச்சீங்கன்னா தான் தெரியும். நான் அந்த சுகத்தை அனுபவிக்கிறேன். நீங்கள் அந்த ருத்ராட்சம் போட்டுட்டு மணி இதெல்லாம் போட்டுட்டு அந்த திருநீர் வச்சுட்டு வெளியே போனால் நான் வண்டியில் போகிற மாதிரி இருக்காது, எங்கே ஒரு ஆகாயத்தில் பிறக்கிற மாதிரி இருக்கும். நம்மளை சுற்றி தெய்வங்களாக கூடி இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அனுபவத்தை சுகத்தை நான் அனுபவிக்கிற மாதிரி நீங்கள் எல்லாருமே அனுபவிக்கணும். அதை நான் கடைபிடிக்க சொல்கிறேன், கண்டிப்பாக கடைபிடிங்க. தேக்கு மரத்தாலான விபூதி பெட்டி கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கிங்க. அதே மாதிரி நமது வீட்டில் வச்சுக்கிற பணப்பெட்டிகளை உலர்ந்த திராட்சை இருக்குது பாருங்க, இருக்கும். நாற்பத்தஞ்சு ரூபா நிற்கிறேன், ஐம்பது கிராம் நாற்பத்தஞ்சு ரூபா. அதை வாங்கி வச்சுக்கலாம். என்ன மாதிரி வயிறு பெருசாக இருக்கிறவங்க இப்போ உலர்ந்த திராட்சை நைட்டில் ஊற வச்சு சாப்பிட்டீங்கன்னா தொப்பை குறையிறதுக்கும் இதய துடிப்பு நல்லாயிருக்கும், அது பயன்பெறும். அதனால் அது பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி மாட்டுத் தொழுவம், விவசாயத்துக்கு பொறுத்த வரைக்கும் மாட்டுத் தொழுவம் முக்கியம். எந்த காரணத்தை கொண்டும் வடக்கு திசையை தவிர்க்க வேணாம். வடக்கு திசை மகாலட்சுமி குடியிருக்கிற இடம். அந்த இடத்துல மாட்டுத் தொழுவத்தை வைக்கணும். மாட்டுத் தொழுவத்தில் கூட மாடு எப்படி தீனி திங்கிற மாதிரின்னா தெற்க பார்த்து தீனிக்கணும். நாம் எந்த காரணத்தை கொண்டும் நாமளே கூட சரி, மனிதர்களாக இருந்தால் கூட வடக்க பார்த்து உணவு உட்கொள்ளக்கூடாது. அதனால் வடக்க பார்த்து நீங்கள் சாப்பிட்ற மாதிரி வைக்காம மாட்டுக்கு கூட சரி தெ தெற்கு பக்கமாக மாடு தீனி சாப்பிட்ற மாதிரி வச்சு வடக்கு பக்கம் மாட்டினுடைய மூத்திரம் போகிற மாதிரியோ மேற்கு தீனி போட்டு கிழக்கு பக்கம் மூத்திரம் போகிற மாதிரியோ செஞ்சிங்கன்னா வீட்டுக்கு உண்டான மகாலட்சுமி அம்சமாக கிடைக்கும்.
அதே மாதிரி பொதுவாக அத்தி மரம், ஆலமரம், அரச மரம், பூவரச மரம், இச்சி மரம், இலசு மரம், இலந்தை மரம், இது எல்லாமே மகிழ மரம், இது எல்லாமே உன்னதமான மரங்கள். இந்த மரங்களை வீட்டுக்கு முன்னாடி வைக்கலாம். இந்த மரங்கள் அதிகமாக உயரமாக போகாது. பொதுவாக சனிக்கிழமை ஆறு டு ஏழு சனி ஹோரை, அடுத்தது வந்து சந்திரகரை வரும். இந்த இந்த- இந்த ஹோரையில் வந்து நம்ம அழகாக போய் அரச மரத்துக்கு அடியில் பதிமூணு முறை, ஒன்று வந்து சூரியன், ரெண்டு வந்து சுத்த சந்திரன், ஆக பன்னிரெண்டு முறை பன்னிரெண்டு முறை நீங்கள் சுற்றி வந்தீங்கன்னா உண்மையிலுமே சகல விதமான நோய்கள் இருந்து நல்ல தெய்வாம்சம் உள்ள அஹ், அம்சங்கள் கிடைக்கும்னு சொல்லி சொல்லிக்கொண்டு எனக்கு இந்த நேரத்தில் பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். குருவே நமக, குருவே துணை. ஓம் நமச்சிவாய்.